Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்குங்க. எல்லா சைடும் ஒரே ஈவனாக நல்லா வறுத்து விடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரிசி வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, அரிசி வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, பாசி பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து அரிசி வச்சு பாசி பருப்பும் நம்ம அரிசி வந்து பிளேட்ல போட்டு வச்சிருக்கிற பிளேட்லயே வந்து நம்ம சேர்த்துட்டோங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்புக்கு அளவுக்கு பொட்டுக்கடலையே சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கினாலே போதுமானது. இது ஏற்கனவே வந்து வறுத்து எடுத்த பொட்டுக்கடலை தான். இப்போ வந்து நம்ம முழுமையாக வந்து அரிசியில் வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. கொஞ்சமாக வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம அரிசியும் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். பாசி பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கிட்டுங்க. இது நல்லா வந்து ஆறி வரட்டும். முழுமையாக ஆறி வரணுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம ஆற வச்சு அரிசி வந்து நல்லாவே வந்து ஆறி வந்துடுச்சுங்க. இப்ப இது கூடவே நம்ம ஒரு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. இப்ப இது கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பவுடரா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல வந்து நம்ம ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும்.
இப்போ இதிலிருந்து கொஞ்சமா வந்து நம்ம இது போல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுடர் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் வந்து நம்ம உருண்டை உருட்டி அதில் தான் வந்து நம்ம டக் பண்ணி எடுக்க போறோம். அதனால தான் நம்ம கொஞ்சமா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு பாகு பதம் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப நம்ம பொட்டுக்கடலை வறுத்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும், நம்ம பாகு பதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டு நம்ம எந்த கப்பால வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து வெல்லம் வந்து கரைஞ்சி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெல்லம் வந்து முழுமையா கரைஞ்சி வரணும். பாருங்க, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. முதிர் பதம் வந்து நம்ம விடக்கூடாது, இல்லைன்னா வந்து சாப்பிட்றதுக்கு ஹார்டா போயிடும். இது போல கிண்டி விட்டுக்கிட்டே அப்பப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும், அதுதான் கரெக்டான பக்குவம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உங்களுக்குன்னா அந்த பாகு பதம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும் இல்லைங்களா, அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பிடிக்கும் போது ஒரு கம்பி பதம் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த மாவோட இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மாவு வந்து எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இது போல ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரே சமயத்துல எல்லா பாகும் வந்து ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கை வச்சு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இது போல வந்து கரண்டி வச்சு தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கிற பாகையும் நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம்.
ஒரே சமயத்துல வந்து எல்லா பாகும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ஒருவேளை உங்களுக்கு பாகு வந்து எக்ஸ்ட்ராவும் ஆகலாங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு சொல்றது. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது போலதான் நம்ம கரண்டியெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, நம்ம பாகெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு பிடிப்பு வரணுங்க. இது மாதிரி பிடிச்சோம்னா ஒரு பிடிப்பு வரணும். இது மாதிரி பிடிச்சிக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சோம் இல்லைங்களா மாவு, அதோட வந்து இது மாதிரி சுருட்டி விட்டுக்கணும். இப்படி ஏன் செய்யறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை வராத, நீண்ட நாட்கள் வந்து கெட்டு போகாமையும் இருக்குங்க. இதை வச்சிருந்தும் சாப்பிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து வச்சுக்கலாம். எல்லா உருண்டைகளும் இது போல நம்ம செய்து வச்சுக்கிட்டோங்க. இந்த பொரி விலங்கா உருண்டை தான் வந்து பொருள் விலங்கா உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பழமையான ஸ்வீட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது யாரெல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்க, எப்படியெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து பின் பண்ணுங்க. இந்த ரெசிபி ஹெல்த்தியான ரெசிபி வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.